தாராபுரத்துலேருந்துங்க ஒரு பதினேழு கிலோமீட்டரில் பொன்னாபுரங்கிற ஏரியாவில் ஒரு ஒரு ஏக்கரா விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Pollachi to Karur main road வந்து வந்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டரில் பூமிக்கு ரீச் ஆயிடலாம். நீங்கள் காடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. நல்ல மண்கண்டமுள்ள பூமிங்க, அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறோ சர்வீஸோ கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த மஞ்சக்கல்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த கிழவோடு மஞ்சக்கல் வரைக்கும் வருங்க. தடத்தோட அகலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு மீட்டர் அகலங்க. இந்த சோளக்காடு மட்டும்தான் குறுக்கிங்க. இந்த சோளக்காடுக்கு பார்த்தீங்கன்னா வடவாரமாக வந்து தார் ரோடுங்க. தார் ரோட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நூற்றம்பது அடிக்கு வந்து நீங்கள் உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. ஏழு மீட்டர் அகலம் உள்ள தடங்க. நம்ம தடத்துக்கு கிழவாரமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு புறம்போக்கு தடம் இருக்குதுங்க. அதையும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதோட அகலம் வந்து ஒரு பதினாறு பதினேழு அடிக்கு மேலே வருங்க. நம்ம பூமிக்கு கிழவாரமாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய செக் டேம் ஒன்று இருக்குதுங்க. பூமிக்கு மேலாரம் பார்த்தீங்கன்னா ஒரு பூமி தள்ளி ஒரு பெரிய குளம் ஒன்று இருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா பத்து சென்ட்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் வந்து இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. சுற்றியுமே வீடுகளாக இருக்குதுங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா பத்து சென்ட்டுங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நீங்கள் குடிமங்கலத்துக்கு வடக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா அரை ஏக்கரா வாங்குற காசுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஏக்கரா வாங்கிக்கலாங்க. மொத்த ஏரியா வந்து ஒரு ஏக்கரா பத்து சென்ட்டுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க.